இவ்விதமாக வானமும் பூமியும் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டு தீர்ந்தன. தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியையை ஏழாம் நாளிலே நிறைவேற்றி தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகள் எல்லாவற்றையும் முடித்த பின்பு ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம். இவ்விதமாக வானமும் பூமியும் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டு தீர்ந்தன. தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியையை ஏழாம் நாளிலே நிறைவேற்றி தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகளை எல்லாம் முடித்த பின்பு ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார். இது திருமறை ஆர் வேதம். பைபிளில் இருந்து வாசிக்கிறேன். முதல் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் இவ்வண்ணமாக சொல்லுகிறது. தேவன் ஒருவர், அவர் பெயர் வார்த்தை. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவைகள் அது இல்லாமல் வேறு எதுவினாலும் உண்டாக்கப்பட்டவைகள் எதுவும் சிருஷ்டிக்கப்படவில்லை, உண்டாக்கப்படவில்லை. ஆனபடியினால் வார்த்தையாகிய தேவன் சகலத்தையும் சிருஷ்டித்தார். தமக்கென்றும் தம்மாலும் அதை சிருஷ்டித்தார். சர்வ சேனையும் என்று சொல்லும் பொழுது வானத்தின் நட்சத்திரங்கள், கிரகங்கள், சந்திர சூரியன் இவைகளை படைத்தார். அதன் பின்பு அவர் ஜீவராசிகளை படைத்தார். வானத்தையும் வானத்தின் மண்டலங்களையும் ஒளியையும் எல்லாவற்றையும் சிருஷ்டித்துவிட்டு பின்பு அவர் தாவர இயல் பிளான்ட் கிங்டத்தை உண்டாக்கினார் முதலாவது. இரண்டாவதாக அனிமல் கிங்டம், மிருக ஜீவன்களை உண்டாக்கினார். பூமியில் வாழ்வைகள், அது மட்டுமல்ல நீரில் வாழ்வைகளை உண்டாக்கினார். கடைசியாக மனிதனையும் உண்டாக்கினார். அப்படியானால் ஜீவராசிகள், ஜீவனுள்ள உயிருள்ள எல்லாவற்றையும் மூன்றாக பகுத்தார். தாவரம், மிருகம், தேவராஜ்யம். ஏனென்றால் தேவராஜ்யம் மனுஷனை தமது சாயலாக அவர் சிருஷ்டித்தார். தமது சாயலாக சிருஷ்டித்து அவனை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார். சிருஷ்டித்த அவர் சிருஷ்டித்து முடித்துவிட்டு ஏழாம் நாளில் அவர் ஓய்ந்திருந்தார். இதுதான் ஒரு வாரம். அதுபோல அவருக்கு ஒரு நாள் ஆயிரம் வருஷம் போலவும் ஆயிரம் வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறது என்று பைபிள் சொல்லுகிறது. நாம் உலகத்தின் கடைசியில் வந்துவிட்டோம்.